அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாட்டின் சுதந்திரத்துக்காக புரட்சியாளர்கள் ஒரு பக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு பக்கம், இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க வழிகளில் போராடுறாங்க. புரட்சிகர தேசியவாதம் தீவிரமான ஒரு போராட்டமாக இருக்குது. அதே இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஒரு சாத்வீகமான போராட்டமாக இருக்குது. ஆனால் இத்தனைக்கும் இடையிலையும் நம்மளுடைய தொழில்துறையும் இணைஞ்சி கணிசமான அளவில் வளர்ந்துச்சு. அதுக்காக நம்மளுடைய நாட்டில் தொழிலை வளர்க்கணுங்கிறதெல்லாம் பிரிட்டிஷாரோட நோக்கமெல்லாம் கிடையாது. இது தற்செயலாக இணைஞ்சிருச்சு, சூழ்நிலை காரணமாக இணைஞ்சிருச்சு. இந்த சம்பவமெல்லாம் நடந்தது. அவங்கள பொறுத்த மட்டும் மற்ற காலனிகளை போல் நம்மளையும் இணைஞ்சாங்க. உற்பத்தி செய்த பொருளை, அந்த மூலப்பொருளை கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு கொள்முதல் நிலையமாகத்தான் நம்மளை நினச்சாங்க. உதாரணத்துக்கு நெல், கோதுமைன்னா அதை அப்படியே கொண்டு போயிடணும். பருத்தி, சணல், இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே கொண்டு போயிடணும். அவங்களோட அதுக்கு தேவையானதாக மாற்றக்கூடிய வேலை என்னது, அங்கே போய் அவங்க நாட்டில் போய் அந்த தொழிற்சாலைகளில் போய் அந்த வேலையை செஞ்சுக்கிடுவாங்க. மீண்டும் அதை கொண்டு வந்து நம்மகிட்டே விற்பாங்க. இதுதான் அவங்களுடைய நோக்கமே ஒழிய அவங்களுக்கு நோக்கம் நம்ம நாட்டை தொழில்மயமாக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் காலம் இணைஞ்சிச்சு, அதுக்கு ஒத்துழைச்சது. அதனால் நமக்கு இணைஞ்சோம். இயற்கையாகவே நாம் தொழில்துறையிலையும் கொஞ்சம் வளர ஆரம்பித்தோம். இதுக்கு இது மட்டும் இல்லாமல் முதல் உலக போரும்போதும் அந்த பொருளாதார பெருமந்தம் போன்ற சில எதிர்பாராத சந்தர்ப்ப சந்தர்ப்பமும் இணைஞ்சிச்சு. இந்தியாவில் தொழில்துறை விரிவாக்கத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் இந்த படத்தில் இருக்கார் பாருங்க, கவஸ்ஜி நானாபாய் தவர். இவர் என்ற பார்சினத்தை சேர்ந்த இந்தியர் தான் முதல்ல இணைஞ்சார். ஒரு பருத்தியாலே முத முத தொடங்குறாரு. இதுக்கு பேர் என்ன பேர்? Bombay spinning and weaving company என்று அறியப்பட்டது. இன்றைக்கு எங்களுடைய ராஜபாளையம் பகுதிகளில் இந்த மாதிரி தொழிற்சாலைகள் வந்து நிறையாவே இருக்குது. சம்பாத்தியம் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாமல் இருக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ இவர் வந்து முத முத தொழில் தொடங்குறாரு. பெரும்பாலும் நகரத்தோட முன்னணி வர்த்தகர்கள் யார் பார்த்தா பார்சிகள் தான், பார்சி என்ற இனத்தவர் தான். இவங்க தான் இந்த முயற்சிக்கு பெரும் பங்களிப்பு செய்கிறாங்க. இதுக்கிடையில் அமெரிக்க உள்நாட்டு போர் நடக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று அறுபத்தஞ்சி பருத்தி விவசாயம் செஞ்சவங்களுக்கு ஒரு வரம். காரணம் என்னென்னா, உள்நாட்டு போர் நடக்கும்போது அங்கே இருந்துதான் பிரிட்டன் என்ன செய்யும், பெரும்பாலும் பருத்தியை கொள்முதல் பண்ணும். அந் அதுக்கு மு அந்த காலகட்டத்துக்கு முன்னால் வரைக்கும் இந்திய பருத்தி விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. காரணம், இதை விட மலிவாக அங்கே என்ன இருந்துச்சு, கிடைச்சது. அப்போ அந்த ஐரோப்பியர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அங்கே பருத்தி மலிவாக கிடைக்கிது, அபரிதமான உற்பத்தி. இதன் காரணமாக என்ன செஞ்சாங்க, ஒரு கட்டத்தில் இந்தியாவில் வந்து என்ன செஞ்சாங்க, ஜவுளி தொழிற்சாலைகளை துவக்குனாங்க. அப்போ இந்திய தொழில் முனைவோரால் அந்த காலகட்டத்திலையும் நம்மளும் தொடங்கினோம். அகமதாபாத் ஜவுளி ஆலை நிறுவப்பட்டுச்சு. அது மாதிரி அகமதாபாத் மற்றும் பம்பாய் இதுதான் பருத்தி ஆலைகளோட முக்கியமான மையங்களாகவும் மாறிப்போச்சு. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வாக்கில் பம்பாய் மாகாணத்துக்குள்ளே மட்டும் நூற்றி இருபத்தொம்போது நூற்பு மற்றும் நெசவு பிற பருத்தி ஆலைகள்லாம் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி எழுபத்தாறுக்கு இடையில் எழுபத்தாறுக்கும் அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு இடைப்பட்ட காலத்தில் மட்டும் இந்தியாவில் மட்டும் பருத்தி ஜவுளி ஆலையோட எண்ணிக்கை நாற்பத்தேழுலேருந்து இரநூத்தி எழுபத்தொன்னாக நமக்கு என்ன கணிசமாக அதிகரிச்சிருச்சு. இந்திய இந்தியாவில் தொழில்துறை விரிவாக்கம் நிறுவுறது இதெல்லாம் ஒரு அதாவது நிறுவுறதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதே சமயத்தில் விரிவாக்கம் அடைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தா நம்மளுடைய ரயில் போக்குவரத்து. அந்த அந்த காலகட்டத்தில் தான் ரயில் பாதை என்ன செய்ய என்ன செய்யப்படுது, முத முத போடப்படுது. முதல் பயணிகள் ரயில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் பம்பாய்க்கும் தானேக்கிடையும் என்ன செய்யுது, செயல்படுது. இருபதாம் நூற்றாண்டோட முதல் பத்தாண்டில் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பொறியியல் துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரயில்வே தான். பிரிட்டிஷார் தான் இதை நிர்வகித்தாங்க. ரயில்வே நிறுவனங்களால் இது நடத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் கிட்டத்தட்ட சுமார் ஒரு லட்சம் நபர்கள் பணியில் இருந்திருந்திருக்காங்க. அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ ரயில்வே வந்து இதர ரயில்வே, இதர போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகளின் வருகை இதெல்லாம் நம்மளுடைய தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியிருக்கு. அது மாதிரி பருத்தியை போல் இன்னொரு தொழிலும் நம்ம நாட்டில் நல்ல வளர்ச்சி அடைந்த தொழில். அது என்னன்னு பார்த்தா சணல். இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதி, அதே சமயத்தில் இருபதாம் நூற்றாண்டு முப்பதில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ முதல் சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் நிறுவப்பட்டிருக்கு. சணல் தொழில் வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப விரைவாக இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கல்கத்தா மாகாணத்தில் மட்டும் அறுபத்தி நான்கு ஆலைகள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு விரைவான வளர்ச்சி அடைந்திருக்கு. இருப்பினும் பாம்பே துணி ஆலைகளை போல இந்த ஆலைகள் வந்து பாம்பேயில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்தியர்கள் நிறைய பேர் தொடங்கினாங்க. ஆனால் இங்கே இருந்த சணல் தொழிற்சாலை முழுக்க முழுக்க யாரோடது? முழுக்க முழுக்க ஐரோப்பியர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. ஆக பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொழில்துறை வளர்ச்சி என்பது முக்கியமாக பருத்தி, சணல் போன்ற பல துறைகளில் மட்டுப்பட்டிருந்தாலும் இதனை மடைமாற்றுறதுக்கு, அதாவது வேறு துறைகள்லையும் வளர்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப கடுமையான முயற்சிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அந்த காலகட்டத்தில் வெள்ளைக்காரங்க மட்டுமே தொழில் துவங்கி நடக்க நடத்தக்கூடிய காலத்தில் இந்தியர்களும் இணைஞ்சாங்க, பருத்தி ஆலைகளை துவங்கினாங்க. அந்த அளவுக்கு ஓரளவு அவங்களும் வசதி படைத்தவர்களாக மாறினாங்க. இப்போ உதாரணத்துக்கு மடைமாற்ற முயற்சி, வேறு தொழிலுக்கும் வேறு தொழில்களையும் தொடங்கணுங்கிறதுல மடைமாற்ற முயற்சிகள் பல எல்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. உதாரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணில் ரவீந்திரநாத் தாகூரோட தாத்தா துவாரகநாத் தாகூர் வந்து இணைஞ்சார். ராய்கஞ்ச் என்ற இடத்துல பெங்கால் நிலக்கரி நிறுவனம் ஒன்றை நிறுவுறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு நிலக்கரி உற்பத்தி துறையின் வளர்ச்சி வந்து வேகம் எடுத்து முதல் உலகப் போரின் போது அது என்ன செய்யுது, ஒரு உச்சகட்டத்தை அடையுது. இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில் இந்தியாவின் தொழில்துறை வந்து என்ன செஞ்சது, மாற்றுப்பாதையில் விரிவிட தொடங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பீகாரில் உள்ள சாகிநகரில் டாடா குழுமத்தால் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் முதல் முதல்ல சுதேசி நிறுவனத்தின் நிகழ்வாக இது அமைக்கப்படுது. அது வரைக்கும் என்ன செஞ்சாங்க, பருத்தி சணல் இருந்தது, இடையில நிலக்கரி நிறுவனம் தொடங்கப்பட்டது. இது முற்றிலும் மாறுபட்டு நில இரும்பு. ஆக இதுக்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் ஐரோப்பியர்கள் தான் இணைஞ்சிச்சு. ஐரோப்பியர் குழு ஒன்று தான் வங்காள இரும்பு நிறுவனத்தை நிறுவ முயற்சி பண்ணாங்க. அதை தொடர்ந்து இணைஞ்சாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் தான் வங்காள இரும்பு மற்றும் எஃகு ஆலையே அமைக்கப்படுது. இருப்பினும் இந்த துறையில் உள்ள மற்ற முயற்சியாளர்களை விட ஜே என் டாடா என்று சொல்லக்கூடிய இவர் தான் இவர் இணைஞ்சார். இவருடைய முயற்சி ரொம்ப நல்லா இருந்தது. இவர் வந்து இதனுடைய உற்பத்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் முப்பத்தோராயிரம் டன்னாக இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் அது எவ்வளோ ஆயிருக்கு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரம் டன்னாக அதிகரிச்சிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு விரைவான வளர்ச்சின்னு பார்க்கணும். இதுக்கிடையில் முதல் உலகப் போர் நடக்குது. அது வந்து நாட்டை தொழில்மயமாக்குறதுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது. முதன்முறையாக பிரிட்டனின் கிழக்கு நோக்கிய திட்டமிடலுக்கு அந்த அதுக்கு அடுத்து வந்து என்ன ஆகுது, ஜப்பான், ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் தங்களுக்கு தங்களுடைய சந்தையை விரிவுபடுத்துறதுக்கு ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க காலம்.
அப்போ அவங்களுடைய உற்பத்தி பொருளை விற்கிறதுக்கு இடம் கிடையாது. அப்போ என்ன செஞ்சாங்க, எங்கடா போய் நாட்டை பிடிப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இந்தியாவின் கிழக்கு பகுதிகளாக கிழக்கு பகுதிகளாகிய அந்த பர்மா, மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளெல்லாம் என்ன செய்கிறாங்க, வந்து அவங்க அதை நோக்கி தீவிரமாக வர ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பிரிட்டனுக்கு என்ன செய்யுது, நம்மளுடைய கிழக்கு பகுதிக்கு போகிறதுக்கு உண்டான அந்த திட்டமிடலுக்கு ஜப்பான் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ இதில் எல்லாம் பாரம்பரியமான வர்த்தக வர்த்தக பாதைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளாகலாம்னு நினச்ச உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இந்தியாவில் தொழில்துறையை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்போ பிரிட்டன் தனது கட்டுப்பாட்டில் இருந்த இந்திய முதலீட்டாளர்களுக்கு என்ன செய்யுது, சில சலுகைகளெல்லாம் வழங்குது. இப்படித்தான் இந்திய தொழில்துறை என்ன செய்யுது, எதிர்பாராமல் வளர்ச்சி அடையுது. அவன் ஒப்பிடுறான் மற்ற நாடுகளோட, தனக்கு காலனி நாடுகளில் மற்ற நாடுகளை ஒப்பிடும் பொழுது இந்தியா வந்து தேவலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அப்போ அந்த ஒப்பீட்டு தளர்வு கட்டுப்பாடு மற்றும் போர்னால் கிடைத்த உள்நாட்டு சந்தை விரிவாக்கம் இது வந்து என்ன செய்யுது, இந்தியாவில் தொழில்மயமாக்கலை வந்து ரொம்ப எளிதாக்குது. முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஒரு தொழில்துறை ஆணையத்தை அப்போத்தான் நிறுவுறாங்க. அந்த அளவுக்கு நிறையா தொழில்கள்லாம் வளர்ந்தாச்சு. அப்போ ஒரு ஆணையத்தை நிறுவுறாங்க. போர்க்காலத்தில் பருத்தி மற்றும் சணல் தொழில்கள் அதிக வளர்ச்சியை காட்டுது. இந்த காலத்தில் எஃகு தொழில்துறையும் கணிசமான வளர்ச்சியை கண்ட ஒரு மற்றொரு துறை. வே மேலும் என்ன சில மேலும் சில தொழில்கள்லாம் வளர்ந்துச்சு. என்னென்ன தொழில்னா காகிதம், வேதிப்பொருட்கள், சிமெண்ட் உரம், தோல் பதனிடுதல் இதெல்லாம் இந்தியாவில் பரவலாக வளர்ந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் லக்னோவில் முதல் காகித ஆலை வந்து இந்திய முதலாளி முதலாளிகளால் கூப்பர் பேப்பர் மில் என்று ஒரு பேரில் அமைக்கப்படுது. இதை தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, ஐரோப்பியர்களும் இதகர் காகித ஆலை மற்றும் பெங்கால் காகித ஆலையெல்லாம் நிறுவுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மதராஸ் நகரில் தென்னிந்திய தொழிற்சாலை நிறுவனம் என்ன செய்யுது, சிமெண்ட் உற்பத்தியை தொடங்குது. இதுவரைக்கும் இல்லாத ஒன்று. அப்போ அந்த சிமெண்ட் உற்பத்தியை தொடங்குது. அது வரைக்கும் மண் வீடு தான் நம்ம ஊர்களெல்லாம் நிறையா இருந்திருக்கு. அல்லது சுண்ணாம்பு காரையை வச்சு தான் வீடு கட்டியிருந்தாங்க. சிமெண்ட்டுங்கிறதே முத முத அப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளும் என்ன செய்யப்படுது, பரவலாக தொடங்கப்படுது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் கான்பூரில் ஒரு ஒரு அரசாங்கத்தாலே ஒரு தோல் பதனிடும் தொழிற்சாலை வந்து தொடங்கப்படுது. இன்றைக்கு நம்ம பகுதி எடுத்துக்கிட்டோம்னா வாணியம்பாடி இந்த பகுதிகளெல்லாம் நிறையா தோல் பதனிடும் தொழிற்சாலை இன்றைக்கு இருக்குது. இது மாதிரி திண்டுக்கல் போன்ற பகுதிகளில். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் முதல் முறையாக இந்தியருக்கு சொந்தமான தேசிய தோல் பதனிடும் தொழிற்சாலை ஒன்று கல்கத்தாவில் அமைக்கப்படுகிறது.
அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் மைசூரில் கோலார் தங்கச் சுரங்கத்திலையும் தங்கச் சுரங்கத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அதில் தங்கம் வெட்டி எடுக்கக்கூடிய பணியும் தொடங்கப்படுது. இதில் போருக்கு இடைப்பட்ட காலத்தில் உற்பத்தி தொழில்களின் வளர்ச்சியை அது என்ன செய்யுது, பதிவு செஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு ஆச்சரியப்படத்தக்க வகையில் பிரிட்டன் மற்றும் உலக சராசரியை விட இந்திய தொழில்களோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பானதாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்திருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்துக்கு பிறகு தொழில் வந்து என்ன செஞ்சிருக்கு, ரொம்பவே சிறப்பாகவே இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக நெசவு தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. அந்த போர்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் தறி மற்றும் சுழலச்சுகள்லாம் கணிசமான எண்ணிக்கையில் அதிகரிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதுகளில் இந்தியாவால் நாற்பத்தி நாலு சதவீதம் அளவுக்கு வெளியிலேருந்து பருத்தி பொருட்கள் நுகர்வு செய்யப்பட்டுச்சு. ஆனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் பெருமந்த நிலை காலத்தில் இருபது புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு உள்நாட்டு உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. அது மாதிரி வளர்ச்சியை பதிவு செய்த ஏனைய இரண்டு தொழில் என்னென்னா சர்க்கரையும் சிமெண்ட் உற்பத்தியும். போர்களுக்கு இடைப்பட்ட கா ஆண்டுகளில் அந்த உலகப்போர் அதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்தியாவில் கப்பல் தொழிலும் கணிசமான வளர்ச்சியை கண்டதற்கு. சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி லிமிடெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரிட்டிஷார் ஏற்கனவே தொடங்கின அந்த பம்பாய் நீராவி கப்பல் கம்பெனி நிறுவனத்தையும் வாங்குற அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்காங்க. அப்போ இந்த துறையில் எட்டு இந்திய நிறுவனங்கள் அந்த காலகட்டத்தில் செயல்பட்டு வந்திருக்கு. இரண்டாம் உலகப் போருடன் ஒரு புதிய கட்ட உற்பத்தி துவங்கி அது இயந்திர உற்பத்தி, விமான போக்குவரத்து, ரயில் பெட்டி, ரயில் இன்ஜின் போன்றவை எல்லாம் இணைஞ்சிச்சு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறிப்போச்சு. நாம் ஜேஎன் டாட்டாவை பற்றி கண்டிப்பாக படிக்கணும். அதாவது ஜேஎன் டாட்டா என்று பிரபலமாக அறியப்பட்ட அவர் பேர், உண்மையான பேர் என்னது? சாம்ஜெட்ஜி நுசர்வஞ்சி டாட்டா, இதுதான் அவருடைய பேர். பரோடாவில் உள்ள ஒரு நவ்சாரி என்ற இடத்துல ஒரு பார்சி வணிக குடும்பத்திலேருந்து வந்தவர். இந்தியாவோட முதல் வெற்றிகரமான தொழிலதிபர்ங்கிறதுனால இவரை என்ன செய்கிறாங்க, நவீன தொழிலகங்களின் தந்தை என்று அழைக்கிறாங்க. அவர் தன்னுடைய தந்தையின் வியாபாரத்துக்கு உதவும் பொருட்டு அவர் உலகம் முழுவதிலும் பயணத்தை மேற்கொள்கிறார். மேலும் அவருடைய அனுபவம் எதிர்கால முயற்சிகளுக்கு பெரும்பாலும் அவருக்கு உதவிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் நிறுவப்பட்ட அவருடைய வர்த்தக நிறுவனம் டாடா குழுமம் என்றே அழைக்கப்படுது. இன்றைக்கும் டாட்டான்னாலே ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனம். கொரோனா பீரியட்லையும் நம்மளுடைய அரசாங்கத்துக்கு பெரிய அளவில் அவங்க இணைஞ்சாங்க, இன்றைக்கும் உதவுனாங்க. அந்த காலகட்டத்திலையும் அவங்க இணைஞ்சிருந்திருக்காங்க. இந்தியன் என்ற ஒரு உணர்வோடு ரொம்ப வேகமாக இருந்திருக்காங்க. ஒரு தேசியவாதியாய் பம்பாயில் உள்ள குர்லா என்ற இடத்துல தனது நிறுவனம் ஒன்று நிறுவனம் ஒரு நிறுவனத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காரு பாருங்க, சுதேசி என்றே பேர் வச்சிருக்காரு. அவரது மகன்கள் யாருன்னா தோரப்ஜி டாட்டா, ரத்தன்ஜி டாட்டா. அவங்களுடைய கனவுகளை நனவாக்குனவங்க. இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகி யாருன்னா ரத்தன்ஜி டாட்டா. அவர் தான் இன்றைக்கும் தொண்ணூறு வயசு இருக்கும். அவர் இன்றைக்கும் டாட்டா நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்று இன்றைக்கி வெற்றிகரமாக அந்த தொழிலை தொடங்கிட்டு இருக்காரு. அவருடைய பிள்ளைய பேர பிள்ளைகள்லாம் இன்றைக்கி நிறையா பேர் வந்துட்டாங்க. அவர் கீழே வேலை பார்க்குறாங்க. அவர் என்ன செய்கிறார், தோரப்ஜி டாட்டா அவருடைய தந்தையின் நீண்டகால கனவான இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தொடர் நிறுவுறாரு. இதற்காக அவர் இரண்டு ஆண்டுகள் இணைகிறார். அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கன் இரும்பு தொழிலங்கள் உத்வேகத்தோட நுணுக்கங்களை கற்றுத் தேர்ந்திருக்காரு. ஒரு நீர்மின் சக்தி நிறுவனத்தை அமைப்பதற்கான அவருடைய மற்றொரு கனவு அவருடைய வாழ்நாளுக்குள் நிறைவேற நிறைவேறல. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் மிக பெரும் அளவில் டாட்டா நீர்மின் சக்தி நிறுவனம் உதயமாகுது. தொலைநோக்கு பார்வையோடு அந்த காலத்திலே இந்திய அறிவியல் கழகம் ஒன்றையும் பெங்களூரில் அவர் இணைஞ்சிருக்காரு, நிறுவியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, பொருளாதார பெருமந்தத்தின் போது தமிழ்நாட்டில் எப்படி தொழில் வளர்ந்தது? தமிழ்நாட்டில் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி வளரலையா, ஆனால் வளர்ச்சி கணிசமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் தான் வளர்ந்துருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஸ்டான்ஸ் மில் என்று சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் நூற்பு மற்றும் நெசவாலை நிறுவப்பட்டிருக்கு. அப்புறம் வேறு எந்த ஆலையும் வரல. பொருளாதார பெருமந்தத்தால் ஏற்பட்ட நிலத்தின் விலை வீழ்ச்சி, குறைந்த ஊதியத்தில் தொழிலாளர்கள், குறைந்த வட்டி வீதத்தில் கடன் போன்றவையெல்லாம் கிடைச்சதுனால கோயம்புத்தூரில் ஜவுளி ஓரளவு தொழில் வளர்ந்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுக்கும் முப்பத்தேழுக்கு இடைப்பட்ட காலத்தில் கோயம்புத்தூரில் இருபத்தொம்போது ஆலைகள் மற்றும் விதை நீக்கக்கூடிய ஆலைகள் தோன்றின. அந்த விதை நீக்கக்கூடிய ஆலைகளுக்கு பேர் ஜின்னிங் ஃபேக்ட்ரிம்பாங்க. இதெல்லாம் எங்கள் பகுதிகளில், ராஜபாளையம் பகுதிகளில் அதிகம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மதுக்கரை என்ற இடத்தில் சிமெண்ட் தொழிற்சாலை தொடங்கப்படுது. இது மாநிலத்திற்கே ஊக்கம் தரக்கூடியதாக அமைஞ்சிருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தாறுக்கு இடையில் மாகாணத்தில் உள்ள சர்க்கரை ஆலைகளுடைய எண்ணிக்கை இரண்டிலிருந்து பதினொன்றாக உயர்ந்திருக்கு. இந்த காலத்தில் அரிசி ஆலைகள், எண்ணெய் ஆலைகள் மற்றும் சினிமா நிறுவனங்கள் பெருக்கமும் அதிகரிச்சிருக்கு. சினிமா நிறுவனம் அப்போத்தான் முத ஊமை படம், அதுக்கப்புறம் பேசும் படம், இந்த இதெல்லாம் சேலம் அதில் முக்கியமான மையம். அது மாதிரி காரைக்குடி முக்கியமான மையமாக திகழ்ந்திருக்கு. இந்த காலகட்டத்தில எல்லாம் சினிமா தொழில் வளர்ந்துருக்கு படிப்படியாக. அதுக்கப்புறம் தான் எங்கே வந்திருக்காங்க, சென்னைக்கு நோக்கி வந்திருந்திருக்காங்க. அன்பார்ந்த மாணவ சொல்லுங்களே, இந்த பதிவுகளையெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய அறிவை விருத்தி செய்து கொள்வது. நன்றி.